குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
பெண் போலீசாரை அவதூறாக பேசியதாக தொடரப்பட்ட வழக்கில் யூடியூபர் சவுக்கு சங்கரை தமிழக போலீசார் கடந்த மே மாதம் கைது செய்தனர். அவர் மீது பல்வேறு போலீஸ் நிலையங்களில் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. பின்னர் குண்டர் தடுப்பு சட்டமும் அவர் மீது பாய்ந்தது. சங்கர் மீதான குண்டர் தடுப்பு சட்டத்தை ரத்து செய்ய கோரி அவரது தாயார் கமலா சுப்ரீம் கோர்ட்டில் மனு செய்திருந்தார். இது தொடர்பான வழக்கு சென்னை ஹைகோர்ட்டில் நிலுவையில் உள்ளது. கமலா சுப்ரீம் கோர்ட்டை நாடினார். நீதிபதிகள் சுதன்ஷு துலியா, அசானுதீன் அமனுல்லா அமர்வு இந்த வழக்கை இன்று விசாரித்தது. கமலா சார்பில் வக்கீல் சித்தார்த்தா தேவ் ஆஜரானார். அவசரம் கருதி இந்த வழக்கை உடனே விசாரிக்க வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார். தமிழக அரசு சார்பில் வக்கீல் சித்தார்த் லுத்ரா ஆஜரானார். SavukkuSankar பொதுவெளியில் அனைவரையும் அவதூறாக பேசுவதை வழக்கமாக கொண்டுள்ளார். பெண் போலீசாரை அவதூறாக பேசிய வீடியோக்கள் உள்ளன. அவரின் நடத்தை மன்னிக்க முடியாதது என அவர் வாதிட்டார். சங்கரின் நடத்தை மன்னிக்க முடியாததுதான். ஆனால் குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்யும் அளவுக்கு தேச பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் உள்ளதா? அவரை ஏன் இடைக்காலமாக விடுவிக்க கூடாது என நீதிபதிகள் கேட்டனர். SavukkuSankar தாயார் கமலா மனு மீது தமிழக அரசு பதிலளிக்க உத்தரவிட்ட நீதிபதிகள் விசாரணையை வரும் 18ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தனர்.